Black and white நேயர்களுக்கு வணக்கம். எதார்த்த jothidar shelvi அவர்களுடன் இணைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ் பஞ்சாங்கத்தில் இந்த வருஷம் தமிழ் மாதம் பிறக்கும் போதே பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருந்த விஷயம் ஒன்று என்னன்னா, இந்த பாலியல் குற்றங்கள், பாலியல் சம்பவங்கள் அதிக அளவு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் அதில் இடம்பெற்றிருந்தது. ஆ ஆமாம், அதற்கேற்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற நிகழ்வுகள், இயற்கை சீற்றம் எல்லாமே குறிப்பிட்டது.
துர்மரணமும் இருக்கும், இயற்கை சீற்றம், துர்மரணம், அதான் எல்லாத்தையும் சொல்லணும்ல.
நான் அதை ஒரு அம்சத்தை மட்டும் நான் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. ஆமாம்
panchangam வெறும் பாலியல் மட்டும் சொன்ன மாதிரி வந்துடும்.
ஆமாம்.
அப்படி இல்லைங்க. கும்பத்தில் சனி, இப்போ வக்கரமாக இருந்தாலும் சனி கும்பம், அடுத்தது மீனம், குரு வீட்டுக்கு சனி. அதாவது இது இன்னும் அடுத்த வருஷம். அதுக்கு அடுத்தது அங்கே ரெண்டரை வருஷம் முடிஞ்சு நீ கணக்கு போட்டுக்கு. நான் சொல்கிறது இருபத்தேழரை ஜூன், ஜூனுக்கு மேலே திருப்பி மேஷத்துக்கு சனி, அங்கே நீச்சம், செவ்வாய் வீடு, அது ஒரு அஞ்சு, இது ஒரு ஒன்று.
ம்
ஸோ அடுத்த ஆறு வருஷத்துக்கு இந்த கொடுமைகள், இந்த அக்கிரமங்கள், பெண்களுக்கு பெரிய சிக்கல்கள், அதே சமயம் பெண்களுக்கு கடுமையான சட்டங்கள். இதே நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் சேனல்லே பார்க்கலாம். பெண்களுக்காக பலவிதமான கடுமையான சட்டத்திட்டங்கள் கொண்டு வருவார். ஏன்னா வந்தே தீரும். இந்த பாலியல் குற்றங்கள், இந்த இது அந்த இது, டார்ச்சர் பண்ணுறது, யாராவது வராங்க அவங்க போகிறாங்கன்றது வேறு. அதாவது அவங்கள போட்டு ரப்சர் பண்ணுறது, அவங்கள போட்டு நோண்டுறது, எல்லா விதமான கடு பெரிய பெரிய இப்போ ஒரு ஒரு சினிமா ஃபீல்டு இல்லாமல் வேறு வேறு இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டுலேருந்து, பியூரோக்ராட் ஃபீல்டுலேருந்து, அதாவது அதிகாரிகள் ஃபீல்டுலேருந்து, ஐடி செக்டர் ஃபீல்டுலேருந்து எல்லாம் வரப்போகுது
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கும்பத்தில் சனி அப்படின்ற அந்த விஷயம் இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னும் போது, இப்போ இதனால தான் இந்த திரைத்துறையில் கேரளா திரைத்துறை, இங்கே தமிழ்நாட்டுடைய திரைத்துறை, இப்படிலாம் அங்கேருந்து இந்த ஆமாம் திரைத்துறையிலேருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டுன்றது இது வந்து நேற்றோ முந்தானேலோ நடந்த ஒரு விஷயம் இல்லை, முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இப்போ தான் பூதாகரமாக வெடிக்குது.
உலகம் ஃபுல்லாக. இல்லை இல்லை முப்பது வருஷமாக நடந்துருந்தாங்க இருக்கு.
அதுக்கு ஆமாம், அதுக்கு என்ன காரணம்? இந்த இந்த அதான்
பிளானட்டுடைய மூமெண்ட், அதாவது வக்கரத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முப்பது வருஷம் இருபத்தேழரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த சனி வந்து இந்த கும்பத்துக்கே வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து எல்லாத்துலேயும் வந்து சொந்த வீட்டில், அதாவது மகரத்தில் இருந்த சனி சொந்த வீடு, அடுத்தது கும்பம் வந்து மகர சொந்த வீடு. சனி என்னவே நாயக்காரர்கள், எதெல்லாம் புதஞ்சிருந்ததோ அதெல்லாம் வெளில கொண்டு வரும். எப்படி
புதஞ்சிருக்கிற விஷயங்களெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரக்கூடிய விஷயம்
வெளில கொண்டு வரும், கொண்டு வந்து தர்மவான் தண்டனை கிண்டனை எல்லாம் கொடுத்து சீர்படுத்துவான்றது தான் அர்த்தம். அதே போல் புதையல்கள், எப்படி பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய புதையல்கள், கனிமங்கள், கோல்டு, மினரல்ஸ், இது போல் வந்து முக்கியமாக இதுக்கு அணுத்தாதுகள், மற்ற விஷயம் எது எதெல்லாம் இருக்குதோ, அதாவது யாருமே எதிர்பார்க்காத புதையல்கள்லாம் கிடைக்கும், இதெல்லாம் வரும்.
புதையல்.
ஸோ நெகட்டிவும் கொடுப்பான், பாசிட்டிவும் கொடுப்பான். ஒன்றுமே இல்லாத ஊர், சாதாரண இருந்த ஊர், திடீர்னு பார்த்தா உலகத்தில் பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஊருக்கு வரைக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ நாள் அது மேலேயே வீட்டில் கட்டியிருப்பான்.
ஆனால் தெரியாது, ஆனால் அதை தெரிவிக்கும். அதெல்லாம் தான் மகரத்தில் இருக்கக்கூடிய சனி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி, அடுத்து குரு வீட்டில் வரக்கூடிய சனி, அடுத்து செவ்வாய் வீட்டில் வரக்கூடிய சனி எல்லாம் பண்ணும். அதே சமயம் பூமி குலுங்குறது, மலைகள் பிளக்கிறது. நான் மலைகள் பிளக்கும் தான் சொல்லியிருக்கேன். நான் மலைகள் பிளக்கிறது, கடல் உள்ளே வந்துக்கினே இருக்கிறது, கடலுக்கு சொந்தமான இடம்லாம் உள்ளே வரும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற இப்போ நீங்கள் இந்த விஷயம் சொல்லும்போது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த பாலியல் பிரச்சனை பெருசாக பூதாகரமாக இப்போ வரக்கூடிய காலகட்டமாக அது இருக்குதுன்றீங்க. இப்போ இதில் பெரிய ஆட்கள் அவங்களுக்கெல்லாம் தண்டனைகள் கிடைக்கிறது இல்லை, இன்னும் இந்த பிரச்சனை பூதாகரமாக ஆகிறதுக்கு அப்படி தான் அந்த சூழல் இருக்குமா?
அதாவதுங்க தண்டனை கிடைக்குதோ இல்லையோ, இது வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வரும். எப்படி இதனுடைய வீரியம் போக போக இதனால் வந்து நிறைய பேர் பயப்படுறதெல்லாம் இருக்கும். இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இருந்திருப்பாங்கல்ல, இதனாலலாம் என்ன நம்ம பார்த்துக்கலான்னு இருந்திருப்பாங்கல்ல. ஸோ அந்த பெரிய பல பேர்களுக்கு வரைச்ச எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்ல, அந்த பயம் வர்றது நல்லது தானே. ஸோ அதுவே எவ்வளோ பேரை வந்து கண்ட்ரோல் பண்ண வைக்கும். பெண்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்ல. பிரித்து போகிறது வேற சார், பிடிக்காமல் ஒருத்தரை நோண்டுறது வேற இல்லை சார். ஸோ எவ்வளோ இருக்குது சுப்ரீம் கோர்ட் ரூலிங் படி அவங்களுக்கு அவங்க பிரிச்சுட்டு அவங்கவுங்க சுற்றுறாங்கன்னா அது ஒன்றும் கிடையாதுன்றது. அதே சமயம் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீ செய்தாலும், மனைவியாக இருந்தாலும் அந்த மனைவியை கூட அவங்க வற்புறுத்தல் அவங்களுக்கு வந்து ஒத்துக்காத சமயத்தில் நீ வந்து அவங்களை இது பண்ணால் அது தப்பு இருந்தானே ரூல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இனி வந்து பயப்படுறதோட ஒரு எல்லாத்திலும் ஒரு எல்லை வரும்ன்றது தான் நான் பார்க்குறேன். அந்த எல்லைக்கு இது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இது ஒரு முற்றிலும் ஒரு தீர்வு ஏற்பட்டுரும் இந்த விஷயம்.
தீர்வுன்றதோட ஒரு கோடு, லக்ஷ்மண் ரேகை. இது எதுக்கு நமக்கு, நம்ம கூட இருக்கவங்களோட நம்ம இருப்போமேன்னு ஒரு புத்தி வந்துடும். வேற
இப்போ நீங்கள் சொன்ன அந்த இயற்கை சீற்றங்கள், நம்ம கேரளா வயநாடு நீங்கள் சொன்ன மாதிரி மலையெல்லாம் பிளக்குன்ற மாதிரியான ஒரு சூழலை நம்ம பார்த்தோம், அந்த துயரத்தை பார்த்தோம். ஆந்திராவில் அண்டை மாநிலத்தில் மழை வெள்ளம் கடுமையான பாதிப்பை பார்த்தோம். வழக்கமாகவே நம்ம ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா அந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தை வந்தாலே ஒரு அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்துகிற மாதிரியான தகவல்கள் உலா வந்துகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு இந்த ரெண்டு அண்டை மாநிலங்களில் இவ்வளோ இயற்கை சீற்றத்தை பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கும்?
அதாவதுங்க கர்நாடகா வரும், பாண்டிச்சேரி வரும், தமிழ்நாட்டில் வந்து நிறைய தென் மாவட்டம், கடலூர், எங்கெல்லாம் புயல் அடிச்சதோ அதெல்லாம் வரும். இப்போ என்னன்னா ஏற்கனவே நமக்கு வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் நிறைய நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலலாம். அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நான் போக விரும்பல, அது நடந்தது உண்மை. அதில் வந்து அதனால தான் இவ்வளோ பேர் விஷயம். அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டெல்லாம் இல்லாமல் இப்போ எல்லாருமே ஒரு அலர்ட்னஸோடு இருப்பாங்க. கண்டிப்பாக வெள்ளம் அதோட கூட பெருசாக வரும். எப்படி அதோட கூட பெருசாக வரும், புயல் வரும், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் என்னன்னா இந்த போர்க்கால நடவடிக்கைன்றதுல இதெல்லாம் வந்து இந்த இந்த இடத்துலலாம் வெள்ளம் தேங்கும், இந்த இந்த இடத்துல அந்த கால்வாய் ட்ரைனேஜ் எல்லாம் இப்போ எவ்வளவோ டெவலப் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அதிகாரிகள், இந்தியாவுடைய இது, உலகத்தினுடைய நிதி, எல்லா நிதியும் போட்டு நிறைய கேனல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டாண்டே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜி படி நான் சொல்கிறது, அதிகாரிகள் இப்பொழுது இருந்தே எந்தெந்த இடத்துலலாம் ஏற்கனவே வெள்ளம் வந்ததோ, எந்தெந்த இடத்துலலாம் ஏற்கனவே பாதிப்பு இருந்ததோ, எந்த இடத்துல புயல்கள் திருப்பி இருந்ததோ அதே இடம்தான் இந்த பஞ்சாங்கத்தின் அமைப்புப்படி திருப்பி உள்ளே வரும்னு இருக்குது. அதே போல் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஊரெல்லாம் பாதிச்சுதோ அதே போல் இப்போது வயநாடு பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்கும். அந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி வயநாட்டில் இருந்த மாதிரி தமிழ்நாட்டில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கெல்லாம் இருந்ததுன்னு அந்த அனலைஸ் பண்ணிட்டா அதே இடத்துல நூறு வருடத்துக்குள்ளாக, அதாவது அறுபது வருடத்துலேருந்து நூறு வருடத்துக்குள்ளாக கணக்கு, அது ஹிஸ்ட்ரி இருக்கும், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கும். அந்த இடங்களெல்லாம் திருப்பி வந்து அதிகாரிகள், அமைச்சர்கள், காவல்துறையினர் எல்லாரும் ஒரு டீம் போட்டு அங்கே என்னென்ன வந்தால் எப்படி பண்ணணுன்றது இப்போவே பார்த்தா தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனாக சேஃபாக இருக்கும். இல்லைன்னா விலை கொடுக்க வேண்டியது அரசாங்கமும் மக்களும் தான்.
அந்த இயற்கை சீற்றம் தமிழ்நாட்டுக்கு இருக்குது, ஆபத்து இருக்குதான் அப்படின்றது தான்.
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. கர்நாடகாவுக்கு இருக்குது, தமிழ்நாடுக்கு இருக்குது, பட்டக்காலில் படும்ன்ற போல் கேரளாவுக்கு இருக்குது. அதோட வடநாட்டிலாம் ரொம்ப பெருசாக இருக்குது. பெரிய நிலநடுக்கம் வந்து சேதம் பண்ணாமல் இருந்தாவே என்னை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தான்.